ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். நித்தம் ஒரு சிந்தனையில இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, எதையும் ரசிக்க தெரிந்தவர்களுக்கு இருள் கூட அழகுதான். அதே போல எத்தகைய சூழ்நிலையாக இருந்தாலும் சிரிக்க தெரிந்தவர்களுக்கு துன்பங்கள் கூட இன்பங்களாக மாறும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்றேங்கிறதுக்கு ஒரு மிக சிறந்த மனிதரை இந்த இடத்துல நான் எக்ஸாம்பிளா கொண்டு வந்திருக்கேன். அவங்க வேற யாரும் கிடையாது, Sudha Murthy. Sudha Murthy யாருன்னு கேட்டீங்கன்னா, Infosys நிறுவனத்தினுடைய கோ founder Narayana Murthy அவங்களுடைய மனைவி தாங்க. இவங்களை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ இவங்களை பத்தி நீங்க எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். சரி, இவங்களுக்கும் நான் சொன்ன இந்த வரிகளுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை இன்னைக்கு வந்து எண்ணற்ற பெண்கள், அதாவது நம்ம நாட்டுல வாழக்கூடிய பெண்கள் எல்லாருமே இவங்களை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அவங்க வந்து எண்ணற்ற சாதனைகளை படைச்சு யாருமே அடைய முடியாத ஒரு உச்சத்துல நிக்கிறாங்க. அதாவது முன்னோட்டமான எழுத்தாளரா விளங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேத்துக்கு ரோல் மாடலா இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆரம்ப காலகட்டம் இவங்க சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லணும். ரொம்பவே கஷ்டப்படுறாங்கங்க. இவங்க ஒரு பெண்ணாக இருந்த போதிலும் அவங்களுடைய குடும்பம், கல்வி, தொழில்னு எல்லாத்தையுமே அவங்களுடைய ஒரு புன்னகையான ஒரு முகத்தினால அவங்க ரொம்பவே சமாளிச்சு சாதுர்த்தியமா செயல்பட்டு அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சு நிக்கிறாங்க. இவங்களுடைய காலேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தான் இவங்க காலேஜ்ல ஒரே ஒரு பொண்ணு, அதாவது இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. இவங்க காலேஜ்ல எல்லாருமே பசங்க, ஆனா இவங்க ஒரே ஒரு ஆள் தனிச்சு நின்று இருக்கிறாங்க ஒரு பொண்ணாக. பொண்ணாக அவங்க படிச்சு முடிச்சுட்டு டாட்டால அவங்களுக்கு வேலை கிடைக்குதுங்க. வேலை கிடைக்கல. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க எதிர்த்து ஒரு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. நான் தகுதியானவ தானே, ஏன் நான் விண்ணப்பிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லெட்டர் எழுதி அவங்க இன்டர்வியூ கிராக் பண்ணி அவங்க வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. ஸோ தொடர்ந்து அவங்களுடைய சாதனைகள் எண்ணில் அடங்காததா போயிட்டே இருந்திருக்கு. சரி, அதனால நான் இன்னைக்கு என்ன சொல்ல வரேன்னா, இவங்களுடைய வாழ்க்கை வந்து ஆரம்ப கட்டத்துல ரொம்பவே சங்கடமான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. ஆனா இவங்க எதையுமே போட்டு மனசுல குழப்பிக்காம எல்லாத்தையுமே சந்தோஷமா ஒரு சிரிப்போட இது தன்னம்பிக்கையோட அவங்க எதிர்கொண்டதன் காரணத்தினால இன்னைக்கு நம்ம அவங்க பேசுற அளவுக்கு ஒரு எல்லா பெண்களுக்கும் ஒரு முன்னுதாரணமா நின்றுட்டு இருக்காங்க. அதனால ஆண்கள் ஆகட்டும் பெண்கள் ஆகட்டும் எல்லாருமே நம்ம வாழ்க்கையில இன்பங்கள் துன்பங்கள் கலந்துதான் இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம நம்மளுடைய ஒரு சிரிப்புனால நம்ம எதிர்கொண்டு சந்தோஷமா எதிர்கொண்டு தன்னம்பிக்கையோடு எதிர்கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள மாதிரி நம்மளுடைய எதிர்காலமும் இன்னைக்கு மத்தவங்களால இது பேசக்கூடிய அளவுக்கு நம்ம சாதிச்சு நிற்போங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரி, இந்த வீடியோ இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா நல்லா பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க, கொஞ்சம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் மீண்டும் நாளைக்கு போடக்கூடிய இது போன்ற நல்ல பயனுள்ள சிந்தனைகள் உங்களை தேடி வந்து சேரும். அதன் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் சுபாஷ். நன்றி, வணக்கம்.